வணக்கம். சிவா ஒரு கேள்வி கேட்டுக்கிறாரு, ஆத்மாவை பார்க்க முடியுமா அப்படின்னு. இந்த இடத்துல வந்து ஆத்மா அப்படின்றது வந்து ஆன்மா அப்படின்றது, அதே நேரத்தில் வந்து ஆவி அப்படின்றது. ஆவி, ஆன்மா, ஆத்மா இதெல்லாம் வந்து நம்ம வழக்க நடையில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அதுக்கு மதிப்பு மரியாதைங்கிற அடிப்படையில் வந்து இப்போது சொல்லக்கூடியது தான் வந்து ஆத்மா, ஆன்மா அப்படின்றது. இது நன்னிலை செய்யும்போது வந்து அதை ஆன்மாங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே நம்ம உபயோகப்படுத்துகிறோம் வார்த்தையை. தீயது செய்யும்போது தான் அது வந்து காற்று, கருப்பு, பேய், பிசாசு அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் சொல்லிடுறோம். இப்போ ஒரு வீட்டில் ஏதாச்சும் ஒரு தீயான்மாக்கள் ஒரு பாழடைந்த வீட்டில், இடங்கள்ல, ஒதுக்குப்புறமான இடத்துல ஒரு ஆவியின் நடமாட்டம் இருக்குது அப்படின்னாக்க அது வந்து நம்ம பேய், பிசாசு, ஆவின்றோம். ஆனால் அதே இதை வந்து கோவில், குளம் இதில் மாதிரி இடங்கள்ல எனக்கு காட்சி கொடுத்தது, நின்றுச்சு, என்னை ஆசீர்வச்சிச்சு, பார்த்துச்சு அப்படின்னாக்க அது ஒரு ஆன்மாங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். அது ஒன்று. இதுதான் இப்போ நம்ம நண்பர் ஆத்மா அப்படிங்கும்போது பார்க்க முடியுமா அப்படின்றனா, இந்த ஆன்மாக்களை பார்க்கக்கூடிய ஒரு சிலருக்கு மட்டுமே அந்த பாக்கிய நிலை இருக்கும். அவர்களுக்கு மட்டுமே அந்த பிறவி நிலையின் அடிப்படையில் வந்து அவங்க அது பார்க்கறதுக்கு ஒரு நிலைப்பாடு உண்டு. அது ஒரு சக்தி. அது மாதிரி அதுக்கு வந்து தான் வந்து ஜீவசக்தியுமோ இறை சக்தின்னு சொல்லலாம். ஆனால் இறை சக்தின்றதோட அது வந்து தமிழில் ஜீவசக்திங்கிறது தான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு வார்த்தை. ஆனால் அதுக்கு வந்து இங்கிலீஷில் வந்து எக்டோபிளாசம் அப்படிம்பாங்க. உடலில் வந்து அந்த எக்டோபிளாசம்ங்கிற பவர் அதிகமாக இருந்தது அப்படி என்றால் அவர்கள் ஆன்மாக்களை பார்க்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பார்கள். இது ஒன்று. அதனால் வந்து முன்னவே இதுக்கு நான் சொல்லிருக்கிறேன், ஒரு 2-3 பேர் நடந்து போகிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு இருட்டு நேரம்னு வைங்களேன், ஒதுக்குப்புறமானது, ஒரு கிராமப்புறமோ இல்லை ஜன சத்தடி இல்லாத இருளான இடங்கள் அதில் போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 4 பேர் போகிறாங்கன்னா ஒரு 2 பேருக்கு முதல்ல ஒருத்தன் பார்ப்பாரு, அது பாரு யாரோ ஒன்று வெள்ளையாக ஒன்று போயிட்டு இருக்கிறாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு ஆள் நடக்கிற மாதிரி இருக்குது போகிற மாதிரி. அதுவும் அதை நெருங்கி போக போக அந்த டிஸ்டன்ஸ் அது போய்கிட்டே இருக்கும், பக்கத்தில் இருக்க முடியாது. ஆனால் கண்ணுகளுக்கு மட்டும் உணர முடியும், பார்க்க முடியாது அவங்க. அப்போ பக்கத்தில் இருக்க நண்பர்கிட்ட சொல்லும்போது இன்னொருத்தர் கூட வந்து ஆமாம் ஆமாம் அங்கே என்னமோ தெரியுது, நான் ஆள் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இவங்க எவ்வளோ வேகமாக நடந்தாலும் அது நடக்காது. ஆனால் அந்த டிஸ்டன்ஸ் மட்டும் இருக்கும். அது ஆன்மாவில் தன்னை வெளிப்படுத்துறது. ஆனால் மற்றவங்க 2 பேருக்கும் வந்து கண்ணில் தெரியாது. எங்கே எங்கன்னா கூட சரி, அடையாளம் வைத்து சொல்லும்போது கூட அது அந்த மரம் தெரியுது, அந்த போஸ்ட்டு தெரியுது, அந்த ஒரு இது தெரியுது, அது பக்கத்தில் பாரு ஒரு உருவம் மாதிரி இருக்குது, ஆனால் யாருன்னு தெரியல, நம்ம நடக்க நடக்க டிஸ்டன்ஸ் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஆன்மாக்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு மட்டுமே தன்னை வெளிப்படுத்தும். அது தன்னை விரும்பினால் மட்டுமே ஆன்மாக்கள் தங்களை வெளிப்படுத்தும். அந்த மாதிரி வெளிப்படுத்தக்கூடிய நேரங்களில் வந்து பார்க்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே பார்க்க முடியும் என்பது ஒரு நிலை. அதனால் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்போ நான்லாம் ஆன்மாவை பார்த்துருக்குறேன் அப்படி இப்படின்னு ஒரு சிலர் சொல்லும்போது வந்து ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, நாம் அப்படியெல்லாம் இது வரைக்கும் ஆச்சு, நான் பார்க்கலையே, எனக்கு நீங்கள் காட்டு அப்படிம்பாங்க. அந்த ஆன்மாக்கள் தரிசனமாகி அந்த தரிசனத்தை காணும் பாக்கியம் பார்க்க முடியாதவர்களுக்கு கிடைத்த ஒரு அவல நிலை.
ஆமாம், அந்த அவல நிலையை வச்சுக்கிட்டு நான் பார்க்கணும் நான் பார்க்கணும்னு எங்கே பார்க்க முடியும்? புரியுதா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறதா இருந்தால், ஒரு 4 அடி 5 அடி உயரமுள்ள ஒரு மனிதன் 7 அடி உயரமுள்ள ஒரு இடத்து ஒரு போஸ்ட்டை நான் தொடணும் தூக்கணும் அப்படிங்கும்போது அதில் நான் தொங்கணும்னு ஆசைப்பட்றான்னா, 6 அடி உள்ளவன் 5.5 அடி உள்ளவன் ஜம்ப் பண்ணி அதை பிடிச்சிடுறான். இவன் வந்து எகிர்னா கூட தொடக்கூட முடியல. அப்படிங்கும்போது தகுதி நிலை யாருக்கு உண்டு? அதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அதனால் வந்து அவன் தொட்டுட்டான் அவன் தொட்டுட்டான் நான் தொட்டா தான் நான் நம்புவேன் அப்படின்னா அது பார்க்கறதுக்கு கேலி கூத்தா ஆகிவிடும். அது போன்றுதான் நிலைப்பாடுகளை இந்த குழுவில் நாங்கள் உருவாக்கி நீங்களும் ஆன்மாக்களோட தொடர்பு கொள்ளலாம், பேசலாம், பார்க்கலாம். ஆன்மா இருப்பதை நம்பணும். ஆன்மாக்கள்ன்றது வேற யாரும் இல்லை, அது நாம் தான். நம்முடைய உடம்புலேருந்து வெளியாகக்கூடிய அந்த உயிர்தான், உயிர்னு சொல்லுவாங்க பொதுவான அந்த நிலைதான் ஆன்மாக்கள். இதில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நண்பரை போன்ற ஒரு சிலருக்கு சிவாக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம், நம் அனைவருமே உடலுள்ள ஆன்மாக்கள். உடலை துறந்த நிலையில இல்லாமல் வாழக்கூடிய ஆன்மாக்கள் அது அவங்க ஆவின்னு சொல்லக்கூடியது, ஆத்மான்னு சொல்லக்கூடியது இதுதான். அவர்கள் உடலற்றவர்கள், நாம் உடல் உள்ளவர்கள். இதுதான். நாளைக்கு இந்த உடலை நம்ம நெருப்புலேயோ இல்லை ஏதோ புதைகுழியிலேயோ போட்டுட்டு மூடிட்டு போயிட்டாங்க அப்படின்னா நம்மளும் ஒரு ஆன்மாதான். நன்றி, நன்றி.